வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் உடலும் இரத்தமும் என்கிற ஆண்டவருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். திருவுடல் திருரத்தம் பெருவிழாவை கொண்டாடுகிற நாம் ஏன் நமக்கு இந்த உடலும் இரத்தமும் தரப்பட்டிருக்கிறது என்கிற காரியத்தை தியானம் பண்ணும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். முதல் வாசகத்தின் வழியாக அப்பமும் ரசமும் கொடுக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக குருத்துவத்தினால் வருகிற பயன் என்ன என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக சாவை அறிவிக்கிறது என்னால் என்ன என்கிற காரியத்தையும், நற்செய்தி வாசகத்தின் ஊடாக விண்ணகத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற உணவு எத்தகையதாய் இருக்கிறது என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் நமக்கு தொடக்க நூலில் இருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் ஆபிரகாம் தன்னுடைய சகோதரன் மகன் லோத்துவுக்காக அரசர்களோடு போராடி மீட்டு கொண்டு வந்து வருகிற வழியில் சாலேமின் அரசர் மெல்கிசேதேக்கு அவரை ஆசி வழங்குகிற சம்பவத்தை நாம் படிக்கிறோம். சாலேமின் அரசர் மெல்கிசேதேக்கு. சாலேம் என்றால் சமாதானம், அமைதி என்று பொருள். சாலேமுக்கு அரசராய் இருக்கிறவர் மெல்கிசேதேக்கு. மெலிக், மாலிக் என்றால் அரசர் என்று பொருள். சாதேக்கு என்றால், சாதிக் என்றால் நீதியின் தலைவன், நீதியின் அரசர் என்று பொருளாக, எவன் அமைதியா இருக்கிறானோ அவன் நீதிக்கு அரசனாயிருக்கிறான், அவன் நீதியை வழங்குகிறான். ஆக சாலேமின் அரசராகிய மெல்கிசேதேக்கு இங்கே ஆபிரகாமை ஆசீர்வாதம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அவர் எப்படி அவரை ஆசீர்வாதம் பண்ணுகிறார் என்று சொன்னால், உன்னத கடவுளின் அர்ச்சகராய் இருந்து அவருக்கு ஆசி வழங்குகிறார்.
வேத பகுதி இப்படி நமக்கு சொல்லித் தருகிறது. இவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராய் இருக்கிறார். எவன் சமாதானத்தில் நீதியில் நிலைத்திருக்கிறானோ அவன் உன்னத கடவுளுக்கு அர்ச்சகராய் இருக்கிறான். அவன் உன்னத கடவுளுக்கு ஆசாரியனாய் இருக்கிறான். அவன் உன்னத கடவுளுக்கு ஊழியக்காரனாய் இருக்கிறான். கடவுளின் ஊழியக்காரன் தான் இங்கே அபிராமை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இங்கே ஆபிராம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார், ஆபிரகாம் என்று அல்ல என்கிற காரியத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக உன்னத கடவுளுக்கு ஊழியக்காரனாய் இருக்கிற ஒருவன், சாதேமின் ராஜாவாய் இருக்கிறவன், சாலேமின் ராஜாவாய் இருக்கிற மெல்கிசாதேக்கு இங்கே அபிராமை ஆசீர்வதிக்கிறார். அவர் இந்த உன்னத கடவுள்தான் விண்ணையும் மண்ணையும் உண்டாகி இருக்கிறவர். இந்த விண்ணும் மண்ணும் எதற்கு சமானம் என்று சொன்னால், விண் இரத்தத்திற்கும் ரசத்திற்கும், மண் உடலுக்கும் அப்பத்திற்கும் சமமாய் இருக்கிறது என்கிறது இந்த நாளில் என்னுடைய தியானம். விண்ணையும் மண்ணையும் தோற்றுவித்த ஆண்டவர், அவருக்கு ஊழியம் செய்கிற அர்ச்சகர், ஆசாரியன், அவன் சமாதானத்திலே காணப்படுகிற நீதியை செய்கிற மனுஷன் ஆபிராமை ஆசீர்வதிக்கிறான். ஆபிராமை ஆசீர்வதிக்கிற பொழுது ஆபிராம் தனக்குரிய எல்லாவற்றிலும் 10ல் ஒரு பங்கை அவருக்கு கொடுக்கிறார். யார் ஆசீர்வாதம் பண்ணுகிறாரோ அவருக்கு ஆபிரகாம் கொடுக்கிற நிகழ்வை பார்க்கிறோம். ஆக முதல் வாசகத்தின் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? இந்த அப்பமும் இந்த ரசமும் நம்முடைய உடலும் நம்முடைய இரத்தமும். ஆண்டவர் இதை நமக்கு தந்திருக்கிறார். அவர் எப்படி தந்திருக்கிறார் என்று சொன்னால், அமைதியாய் தந்திருக்கிறார், நீதியாய் அதை தந்திருக்கிறார். நாம் நீதியாய் அமைதியிலே நிலைத்து நிற்கும்படியாக ஆண்டவர் இதை தந்திருக்கிறார். இது நாம் எதற்காக தரப்பட்டிருக்கிறது? உன்னத தேவனுக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படியாக தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் என்ன நோக்கத்திற்காக உன்னையும் என்னையும் இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறாரோ அந்த நோக்கத்தை அறிந்து அதிலே செயல்படும்படியாக அவர் நம்மை அனுப்பி இருக்கிறார், அழைக்கிறார், ஆசிரியராக ஆசாரியராக ஏற்படுத்தி இருக்கிறார். விண்ணும் மண்ணும் தோற்றுவித்த ஆண்டவர் இதை செய்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு யார் நம்மை அனுப்பி இருக்கிறாரோ, எந்த காரியத்திற்காக நம்மை அனுப்பி இருக்கிறாரோ அவருக்கு நாம் இந்த உலகத்திலே அனுபவிக்கிற எல்லா காரியங்களிலும் 10ல் 1 கொடுக்க வேண்டும் என்கிறது இங்கே நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம். எப்படி கொடுக்கிறது? வெறும் சபைகளுக்கு கொடுக்கிறது அல்ல 10ல் 1 என்கிறது. ஆண்டவரை யார் நினைக்கிறானோ, எவன் ஆண்டவராய் இருக்கிறானோ, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஆண்டவர்கள் தான். ஆண்டவருடைய வெளிப்பாடு, ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டவர்கள், ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்கள். அதனாலே நாம் அவர்களுக்குத்தான் செய்ய வேண்டும் அல்லாதபடிக்கு ஒரு சில சபைகளுக்கு மாத்திரம் கொடுக்கிறது, ஒரு சிலருக்கு மாத்திரம் கொடுக்கிறது என்றால் அது தவறான காரியம். எவன் ஆண்டவருடைய ஊழியக்காரனாய் இருக்கிறானோ, உன்னத கடவுளுக்கு எவன் ஊழியம் செய்கிறானோ, எவன் கடவுளாய் பிறருடைய கண்களுக்கு தெரிகிறானோ அவனுக்கு நாம் பத்தில் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்கிற காரியத்தை இந்த ஆண்டவருடைய திரு ரத்தமும் திரு உடலும் பெருவிழா நாளிலே நாம் கொண்டாடுகிற பொழுது முதல் வாசகத்திலிருந்து கற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது திருப்பாடல் வழியாக நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? மெல்கிசாதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவாய் இருக்கிறீர் என்று தொடங்குகிற இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லித் தருகிற காரியம், பகைவரை ஆண்டவர் நமக்கு கால்மனையாக்கும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய பகைவரை நமக்கு கால்மனையாக்குகிறார். யார் என்னுடைய பகைவன்? என்னுடைய விருப்பத்திற்கு மாறாய் நடக்கிறவன், என்னுடைய விருப்பத்திலே இயன்று நடக்காதவன், என்னோடு இணைந்து நடக்காத எல்லாரும் எனக்கு பகைவனாயிருக்கிறான். பகைவன் என்கிறவன் ஆண்டவனுக்கு பகைவனாயிருக்கிறான். நான் ஆண்டவரோடு நிற்க நினைக்கிறேன், நான் ஆண்டவரோடு நடக்க நினைக்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமாயிருக்க நினைக்கிறேன். இப்படி ஆண்டவருக்கு நான் பிரியமாய் இருக்கிற காரியங்களிலே என்னோடு நிற்காதவன் எனக்கு எதிராக இருக்கிறான். இவன் எனக்கு பகைவன், அவன் எனக்கு கால் மனை ஆக்குகிறார் ஆண்டவர் என்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு முதலாவதாக திருப்பாடல் வழியாக தருகிறார். இரண்டாவதாக, அவர்களை கால்மனையாக்குகிறதற்காக சியோனிலிருந்து ஆண்டவருடைய வலிமையான செங்கோல் இருக்கிறது. சியோன் என்பது நம்முடைய ஜீவன். நம்முடைய ஜீவனிலிருந்து, நம்முடைய உள்ளத்திலிருந்து, அடுத்தவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற உதவியினால் நாம் அடுத்தவனை அடக்குகிறதில்லை, அடுத்தவன் நமக்கு கால்மனையாகுகிறதில்லை, பகை நமக்கு கால்மனையாகுகிறதில்லை. நமக்குள்ளே இருந்து புறப்படுகிற ஆண்டவருடைய ஆவி, நமக்குள்ளே இருந்து புறப்படுகிற ஆண்டவருடைய வார்த்தை, நமக்குள்ளே இருந்து செயல்படுகிற ஆண்டவரின் ஆவி, அதுதான் சியோனின் ஆவி. சியோனிலிருந்து புறப்படுகிற வலிமையான வார்த்தையும் வலிமையான ஆவியும் பகைவர்களை கால்மனையாக்கி அவர்களை கீழ்ப்படுத்துகிறது, அவர்களை நமக்கு கீழாய் இயங்க வைக்கிறது. நமக்கு இந்த தைரியமும் நமக்கு இந்த வலிமையும் எங்கிருந்து வருகிறது என்றால், வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லித் தருகிறது. திருப்பாடலிலே தூய்மையான கோலத்தில் படைக்கு தலைமை தாங்குகிறதன் மூலமாக நம்முடைய வாழ்வு தூய்மைப்பட்டிருக்கிறதினாலே, நம்முடைய வாழ்வு நேர்மைப்பட்டிருக்கிறதினாலே, நம்முடைய வாழ்வு ஒழுங்குடையதா இருக்கிறதினாலே, அந்த ஒழுங்கின் நிமித்தமாக, அந்த நேர்மையின் நிமித்தமாக, அந்த இயக்கியத்தனத்தின் நிமித்தமாக வருகிற வலிமையினாலே நம்முடைய பகைவர்கள் நமக்கு கால்மனையாகுகிறார்கள், அவர் நமக்கு கீழாகுகிறார்கள். அதனாலே நாம் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி குருவாக அழைக்கப்பட்டிருக்கிறோம், குருத்துவத்திற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஏதோ குருத்துவம் என்கிறது ஒரு சிலருக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டதில்லை, வெறும் ஆண் தலைமுறைக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டதில்லை. குருத்துவம் ஆண் தலைமுறைக்கு மாத்திரம் என்றால் அதை நிச்சயம் நாம் நிராகரிக்கிறோம். ஆண்டவர் வெறுமனே ஆண்களுக்கு மாத்திரம் கொடுக்கிறது இல்லை, அவர் பெண்களுக்கும் குருத்துவத்தை கொடுத்திருக்கிறார். நீ பெண்களுக்கு குருத்துவத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால் ஆண்டவருடைய குருத்துவத்தை நீ மறுதலிக்கிறாய் என்கிற சத்தியத்தையும் இந்த நாளிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவர் நமக்கு பகைவர்களை, நம்முடைய பகைவர்களை நமக்கு கால்மனையாக்குகிறார். அது நம்முடைய அகத்திலிருந்து, நம்முடைய ஜீவனிலிருந்து புறப்படுகிறது. அது எப்படி புறப்படுகிறது என்று சொன்னால், நாம் ஆண்டவருக்கென தூய்மையான வாழ்க்கை வாழுகிறதன் மூலமாக அது தரப்படுகிறது. மெல்கிசதேக்கின் முறைமைப்படி, நீதியின் முறைமைப்படி, அமைதியின் முறைமைப்படி, சமாதானத்தின் முறைமைப்படி நாம் குருவாய் இருக்கிறோம். குருவாய் இருக்கிறதற்காகத்தான் நமக்கு இந்த உடலும் நமக்கு இந்த இரத்தமும் தரப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாம் இந்த நாளின் திருவுடல் திருரத்த விழாவிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிற பொழுது இப்படி அவர் எழுதுகிறார்: ஆண்டவருடைய சாவை அறிவிக்கும்படியாக நாம் நம்முடைய திருப்பலிகளை கொண்டாடுகிறோம். கத்தோலிக்க சபையில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிற ஒரு சடங்காச்சாரம், பக்தி முயற்சி என்றால் திருப்பலி. திருப்பலிக்கு நிகரானது வேறொன்றும் இல்லை. நாம் அதை ஒரு காலத்திலும் மறுதலிக்கிறதில்லை, அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறோம். பந்தியில் பங்கு பெறுகிறதினாலே வருகிற பலன் என்ன? பந்தியை ஆண்டவர் ஏன் ஏற்படுத்தினார்? ஆண்டவர் ஏன் இதை ஒவ்வொரு நாளும் என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னார்? அல்லது நீங்கள் கூடி வரும் பொழுதெல்லாம் இதை செய்யுங்கள் என்று ஏன் ஆண்டவர் சொன்னார்? பந்தியினால் வருகிற பயன் என்ன? ஆண்டவருடைய சரீரத்தை உண்கிறோம். அங்கே நாம் அற்பத்தை உண்கிறது இல்லை. ஆண்டவருடைய சரீரம், ஆண்டவருடைய சரீரத்தை உண்ண வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய சரீரம் என்ன லெவலில் இருக்க வேண்டும்? என் நிலையில் உன் சரீரம் இருக்கிறது என்று சொன்னால் நீ ஆண்டவருடைய சரீரத்தை கடிக்கும்படியாக, சுவைக்கும்படியாக கடந்து செல்லுகிறாய். இரத்தத்திலே பங்கு பெறுகிறாய். ரசத்தை குடிக்கிற பொழுது அவருடைய இரத்தத்தை பருகுகிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய இரத்தத்தை குடிக்கிறதற்கான உன் தகுதி என்ன? என் தகுதி என்ன?
நீதியில் நிலைத்திருக்கிறாயா? நேர்மையை செய்கிறாயா? ஆண்டவருக்கு உகந்த வழியில் நடக்கிறாயா? ஆண்டவருடைய உடலை உண்கிறோம், அவருடைய இரத்தத்தை குடிக்கிறோம். அவருடைய இரத்தத்தை குடிக்கிறதற்கும் பருகுகிறதற்கும் அவருடைய சதையை உண்பதற்கும் நாம் எவ்வகையில் தகுதி பெறுகிறோம் என்று சொன்னால், எப்பொழுது நம்முடைய சரீரமும் நம்முடைய இரத்தமும் ஆண்டவருடைய காரியத்திற்காக எழும்பி நிற்கிறதோ அப்பொழுதே நாம் அவருடைய இரத்தத்திலும் அவருடைய சரீரத்திலும் பங்கு பெற தகுதியுடையவர்களாயிருக்கிறோம். அந்த தகுதி இல்லாதபடிக்கு ஆண்டவருடைய காரியமாய் எதற்காக உன்னையும் என்னையும் அவர் ஏற்படுத்தி இருக்கிறாரோ, எதற்காக அவர் உன்னையும் என்னையும் இந்த உலகத்திற்கு இந்த குறிப்பிட்ட நாளிலும் நேரத்திலும் அனுப்பி இருக்கிறாரோ, அதை செய்கிறதற்கு உன்னுடைய உடலும் இரத்தமும் தகுதிப்படவில்லை என்று சொன்னால் உன்னுடைய திருப்பலிகள் வீணாயிருக்கிறது என்கிறதனை இந்த இயேசுவின் திரு ரத்த திரு உடல் பெருவிழாவிலே நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரின் சாவை மாத்திரம் அறிவிக்கிறதற்காக இந்த நாள் கொண்டாடப்படுகிறதில்லை. உன்னுடைய சாவையும் என்னுடைய சாவையும் அறிவிக்கிறதற்காக ஆண்டவர் எதற்காக சாவை மேற்கொண்டார்? உன்னுடைய சரீரமும் என்னுடைய சரீரமும் இந்த நாளிலே ஆண்டவரின் சாவை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு தயாராய் இருக்கிறதா? சாவு என்றால் வெறுமனே சாவு அல்ல, ஒரு முடிவு. இந்த உலகத்திலே முடிவு ஏற்படாத வரையில் நீ மறு உலகத்தில் பிறக்கிறதில்லை. இந்த உலகத்திலே நீ இருக்கிற வரையில் ஆண்டவரை காண்கிறதில்லை. இந்த உலகத்தில் சாவு நிச்சயம். இந்த உலகத்தில் சாவை அனுமதிக்காத வரையில் மறு உலகத்தின் உயிர்ப்பை நீ காண முடியாது. இந்த உலகத்தில் நீ உயிர்ப்பை காண வேண்டும் என்று சொன்னாலும் சாவை அனுபவித்தே ஆக வேண்டும். இன்றைய நாள் இறந்து வருகிறது, நாளைய நாள் நாம் உயிர்த்தெழுகிறோம். ஒவ்வொரு நாளின் இரவு தூக்கமும் சாவுக்கு சமானமாயிருக்கிறது. காலையில் எழும்புதல் ஆண்டவருடைய உயிர்ப்புக்கு சமானமாயிருக்கிறது. அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, காலை தோறும் அவருடைய கிருபையினாலே நாம் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறோம், முடிசூட்டப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆண்டவருக்கென கொடுக்க நாம் தயாராயிருக்கிறோம் என்று பொருள். உன்னுடைய சரீரம் ஆண்டவருக்கென பிளக்கப்பட இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் தயாராயிருக்கிறதா? உன்னுடைய இரத்தம் சிந்தப்பட, உன்னுடைய திறமைகள் வீணாக்கப்பட, ஆண்டவருடைய காரியமாய் வீணாக்கப்பட, வெறுமனே சிந்துகிறதற்காகவும் இழக்கிறதற்காகவும் அல்ல, ஆண்டவருடைய காரியமாய், அவருடைய நீதியாய், அவருடைய நியாயத்தை நிலைப்படுத்தும்படியாய் உன்னுடைய இரத்தமும் சதையும் இழக்கப்படுமானால், பிளக்கப்படுமானால், அதுவே நீ ஆண்டவருடைய திரு ரத்தம் திருவுடல் பெருவிழாவை கொண்டாடுகிறது நியாயமாய் இருக்கும் என்கிற மிக மேன்மையான சத்தியத்தை நாம் இரண்டாவது வாசகத்தின் வழியாக இந்த நாளிலே கற்றுக்கொள்ளுகிறோம். நற்செய்தி வாசகத்திற்கு வருகிற பொழுது நமக்கு மிகவும் பரிச்சயமான நிகழ்வு இது.
வெறுமனே ஆண்டவர் 5 அப்பத்தை கொண்டு 5000 பேருக்கு உணவளித்தார் என்கிற புதுமையை, அதிசயத்தை மட்டும் பேசி நாம் ஓய்ந்து விட முடியாது. அதிசயம் நிகழ்கிறது. இந்த நாளிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அந்த நாளிலும் நிகழ்ந்தது, இனிமேலும் அது நடக்கும். அதிசயத்தை நாம் விசுவாசிக்கிறோம். நாம் வாழ்கிறதும் ஜீவிக்கிறதும் அதிசயம்தான் என்கிறதிலே மாற்று கருத்து இல்லை. நான் இன்று ஜீவனோடு இருக்கிறேன் என்று சொன்னால், நீ இந்த நாளிலே ஜீவனோடு இருக்கிறாய் என்று சொன்னால், அது உன் அறிவுக்கும் என் அறிவுக்கும் மேற்பட்டு அது அதிசய நிகழ்வு என்கிற சத்தியத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெறுமனே அதிசயத்தின் பின்பு நாம் ஓடுகிறது இல்லை. அதனாலே இந்த வாசகத்தை நாம் வெறும் அதிசயமாக எடுத்துக்கொள்ள முடியாது, புதுமையாக எடுத்துக்கொள்ள முடியாது. வேதத்தை நாம் மிகவும் நுட்பமாய் வாசிக்க பழகிக் கொள்ள வேண்டும். முதல் வாசகம் நமக்கு இப்படித்தான், முதல் வாக்கியம் இப்படித்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. இறையாட்சியை பற்றி பேசி ஆண்டவர் குணமாக்குகிறவர்களை குணமாக்கினார் என்று வேதம் சொல்லித் தருகிறது. முதல் வரியே அப்படித்தான் தொடங்குகிறது. 11வது வாக்கியம், இறை வாக்கியம் நமக்கு சொல்லித் தருகிற காரியம் என்ன? ஆண்டவர் அவர்களிடத்திலே இறை ஆட்சியை பற்றி பேசினார், அப்பொழுது அவர்கள் குணமானார்கள். உன்னிடத்திலே இறைவனுடைய ஆட்சி இருக்கிறதா? உன்னுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய ஆட்சி இருக்கிறதா? உன்னுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய ஆட்சி, இயற்கையின் ஆட்சி, ஆண்டவருடைய ஆட்சி, கடந்து நிற்கிற கடவுளின் ஆட்சி இருக்குமானால் நீ குணப்பட்டிருப்பாய். உன்னிடத்திலே நோய் இருக்கிறதற்கான காரணம் உன்னிடத்திலே இறையாட்சி காணப்படுகிறது இல்லை. நோய் உண்டாகிறது என்றால் உன்னிடத்தில் இறையாட்சி இல்லை, அதனாலே நோய் உண்டாகிறது. நோய்க்கான காரியம் என்ன என்று அறிந்து இறையாட்சியை உன்னில் செயல்படுத்தி உன்னையே நீ குணமாக்கிக் கொள் என்கிறதைத்தான் ஆண்டவர் இங்கே முதல் வாசகத்திலே சொல்லித் தருகிறார், முதல் வரியிலே சொல்லித் தருகிறார். இறையாட்சியை பற்றி அவரிடத்திலே பேசி அவர்களை ஆண்டவர் குணமாக்கினார். இரண்டாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், சீடர்கள் சொல்லுகிறார்கள், வெறும் 5 அப்பங்களும் 2 மீன்களும் தான் இருக்கிறது என்று சொல்லி. ஆண்டவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், இருப்பதை செய். எது உன் இயல்பில் இருக்கிறதோ அதை செய். இருக்கிறதை கொண்டு செயல்படு. இல்லாததை குறித்து கவலைப்படாதே, வரப்போகிறதை குறித்து கவலைப்படாதே. இருக்கிறதை கொண்டு செயல்படுத்த தொடங்கி. ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னுடைய காரியங்கள் மிகவும் நேர்த்தியாக நீ நினைக்கிறதை காட்டிலும் வேண்டுகிறதை காட்டிலும் மிக தெளிவாய் ஆண்டவர் உனக்கு செய்து தருவார். 5 அப்பங்களை கொண்டு 5000 பேருக்கு உணவளித்த ஆண்டவர், உன்னிடத்திலே எது காணப்படுகிறதோ அதை கொண்டு நீ உன்னுடைய காரியத்தை தொடங்குவாய் என்று சொன்னால் மிகவும் நேர்த்தியாகவும் மேன்மையாகவும் ஆண்டவர் உன்னை நடத்துவார். அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் நாம் ஒவ்வொரு நாளும் வாரந்தோறும் மாதந்தோறும் எவ்வளவு தயாரிப்போடு உட்கொள்கிறோம் என்கிற உணர்வும் நியாயமும் நமக்குள்ளே உண்டாயிருக்கும் என்று சொன்னார்.
ஆண்டவர் அந்த உணவை அவர்கள் உண்ணத் தொடங்கும் பொழுது மிக முக்கியமான ஒரு காரியத்தை செய்கிறார். வானத்தை அண்ணாந்து பார்த்து அவர் நன்றி செலுத்துகிறார். வானத்தை அண்ணாந்து பார்த்து, வானத்தை அண்ணாந்து பார்க்க முடியாதபடிக்கு இந்த நாளிலே நம்முடைய வீடுகளின் கூரைகள் உண்டாயிருக்கிறது. ஆனாலும் நான் சொல்கிறேன், அண்ணாந்து பார், வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்து. உணவை கையில் எடுத்துக்கொள், அண்ணாந்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்து. நன்றி செலுத்தி அந்த உணவின் மீது ஆசி கூறு. ஏன் அந்த உணவுக்கு ஆசி கூற வேண்டும்? அந்த உணவு தான் உடல், அந்த உடல் தான் மண். அந்த உணவில் நீ உண்கிறதில் தான் இரத்தம் வருகிறது. அந்த இரத்தம் தான் இங்கு ரசமாக தரப்பட்டிருக்கிறது. அவருடைய இரத்தமும் உன்னுடைய இரத்தமும் ஒன்று. இரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது. கவிப்பேரரசுக்கே தெரியாது உடலிலே உயிர் எங்கிருக்கிறது என்று. வேதம் தெளிவாய் சொல்லித் தருகிறது. இரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது என்று சொல்லி, இரத்தம் என்று சொல்லுகிறது இங்கே உயிர் என்று பொருள். ஆண்டவருடைய உடலும் இரத்தமும் நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய உடலையும் உயிரையும் கொண்டாடுகிறோம். இரத்தத்தை கொண்டாடுகிறது, உயிரை கொண்டாடுகிறது. அதனால் தான் நாம் உணவின் மீது ஆசி கூற வேண்டும். பின்பு அதை பிட்டு பரிமாறு. உனக்கு இருக்கிறதை, உனக்கு அதிகமாய் இருக்கிறதை உன்னை குறைத்து கொண்டும் உனக்கு அடுத்திருக்கிறவனுக்கு கொடுத்து பிட்டு உண், கொடுத்து உண். ஆண்டவர் இதைத்தான் சொல்லித் தருகிறார். உன்னுடைய சரீரம், உன்னுடைய இரத்தம், உன்னுடைய சரீரம் பிளக்கப்பட வேண்டும், என்னுடைய சரீரம் பிளக்கப்பட வேண்டும். உன்னுடைய இரத்தமும் என்னுடைய இரத்தமும் இந்த நாளிலே ஆண்டவருடைய காரியமாய் பருகப்பட வேண்டும். வெறுமனே கையை அரித்து இரத்தத்தை ஊற்றுகிற காரியங்களை இங்கே ஆண்டவர் சொல்லுகிறதில்லை. உன்னுடைய உயிரை விளம்புகிறதை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். உயிர் விளம்பலை ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். உன்னுடைய உடல் இந்த உலகத்திலே மரித்து போக போகிறது. இந்த உலகத்தில் இருந்து அது உண்டானது, இங்கே அது விழுந்து போகும். உன்னுடைய உயிர் ஆண்டவருக்கானது, ஆண்டவரிடத்திலிருந்து வந்திருக்கிறது. ஆண்டவருடைய மூச்சு தான் உன்னிலும் என்னிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் அந்த உயிரை கேட்கிறார். பருக, அவருடைய பிள்ளைகளுக்கு பருக கொடுக்க, அவருடைய ஜனங்களுக்கு பருக கொடுக்க ஆண்டவர் கேட்கிறார்.
எஸ், இந்த நாளிலே ஆண்டவருடைய திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாடுகிற நாம் என்ன மனநிலையில் இந்த திருவிழாவை கொண்டாட வேண்டும், எதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு மிக தெளிவாக அறிவுறுத்தி இருக்கிறதாக இந்த நாளில் நான் உணர்கிறேன். மீண்டும் ஒரு தடவையாக உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிற காரியம், மெல்கிசாதேக்கு சாலேமின் அரசர் அப்பத்தையும் ரசத்தையும் கொடுத்தது போல நாம் நம்முடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் கொடுக்க வேண்டும். நீதி செய்கிறவனுக்கு, இறங்குகிறவனுக்கு நாம் கொடுக்க வேண்டும். நாம் எல்லோரும் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். எஸ், ஆண்டவர் ஒவ்வொரு ஆணையும் பெண்ணையும் குருவாக ஏற்படுத்தி இருக்கிறார். நம்முடைய பகைவர்கள் நமக்கு கால்முனையாக்கி அவரிடத்திலிருந்து வலிமையை பெற்றுக்கொண்டு அவருக்கென வாழ்கிறவர்களாய், அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களாய், நம்முடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை குருத்துவத்திற்கு என்று ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படி நாம் அவருக்கென்று குருவாய் இருக்கிற பொழுது நம்முடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் அவருடைய காரியமாய் பிளக்கவும் கொடுக்கவும் தயாராக இருக்கிற பொழுது நாம் ஆண்டவருடைய சாவை அறிவிக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய சாவையும் நம்முடைய முடிவையும் அறிவிக்கிறோம். நம்முடைய சாவையும் முடிவையும் அறிவிக்கிறது என்பது ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலையும் நம்முடைய உயிர்த்தெழுதலையும் அறிவிக்கிறது. அவருடைய உடலையும் உயிரையும் கொண்டாடுகிற இந்த நாளிலே நம்முடைய ஆண்டவருடைய சாவை நாம் அறிவிக்கிறோம். நாம் பெற்றுக்கொண்டிருக்கிற இந்த உணவு, இந்த நாளிலே நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த உணவு, இந்த நாளிலே நான் ஆண்டவரோடு தனிமையில் இந்த வாசகங்களை வாசிக்கிற பொழுது பெற்றுக்கொண்ட அந்த தியானத்தின் உணவு என்னுடைய இரத்தத்தை வேகப்படுத்தி இருக்கிறது. இன்னும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நிற்கிறது. அதற்காகத்தான் இந்த முரட்டு பிரசங்கங்கள் உண்டாகிறது. இதுவே நமக்கு ஆண்டவர் தருகிற விண்ணகத்தின் உணவு. ஜெபிக்கலாமா? அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளிலும் இந்த நல்ல வார்த்தைகளை தந்து தேவரீர் எங்களை தேற்றி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் முதல் வாசகத்திலே வாசித்தபடி ஆண்டவரே, அப்பா சாலேமின் மக்களாய் ஆண்டவரே, மெல்கிசேதேக்கு என அறியப்படுகிறவர்களாய் ஆண்டவரே, உன்னத கடவுளுக்கு அர்ச்சகராய் ஆண்டவரே, விண்ணையும் மண்ணையும் ஆண்டவரே எங்களிடத்திலும் ஜனங்களிடத்திலும் உண்டாக்குகிறவர்களாய் ஆண்டவரே, எங்களுக்கு இருக்கிறதிலே ஆண்டவரே 10ல் ஒன்றையாவது கொடுக்கிற ஆண்டவரே மேலான ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, இரண்டாவது வாசகத்திலே திருப்பாடலிலே எங்களுக்கு சொல்லி தந்தபடி ஆண்டவரே, அப்பா உமக்கென்று ஆண்டவரே மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி ஆண்டவரே நாங்கள் என்றென்றும் குருக்களாய் இருக்கிறோம். ஆமென். என்னுடைய மனதெல்லாம் வேறெங்கோ போகிறது ஆண்டவரே. எஸ், என்றென்றும் குருக்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஒரு காலத்திலே ஒரு வழியிலே குருவாய் இருந்தோம் ஆண்டவரே, இந்த நாளிலே இவ்வழியிலே குருவாய் இருக்கிறோம் ஆண்டவரே. நாளைக்கு ஆண்டவரே, அடுத்த நாளிலும் ஆண்டவரே வேறு வழியில் ஆண்டவரே குருவாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தேவ ஜனங்களுக்கு அர்ச்சகராய் ஆண்டவரே, கர்த்தருக்கென்று காரியங்களை செய்கிறவராய் ஆண்டவரே, எஸ் ஜனங்களை தேவனிடத்திலே கொண்டு சேர்க்கிறவர்களாய் ஆண்டவரே, நீதிக்கும் நேர்மைக்கும் போராடுகிறவர்களாய் ஆண்டவரே, எஸ் ஆமென் ஆண்டவரே, நல்ல குருக்களாய் ஆண்டவரே, நல்ல ஆண்டவரின் ஊழியக்காரர்களாய் ஆண்டவரே, இந்த திருரத்த திருவுடல் விழாவிலே ஆண்டவரே நீர் எங்களை ஏற்படுத்தி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்படி ஆண்டவரே அப்பா உம்முடைய பந்தியிலே பங்கு பெறுகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, உம்முடைய சரீரத்திலும் உம்முடைய இரத்தத்திலும் பங்கு கொள்ளுகிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சாவை அறிவிக்கிறது மட்டுமல்லாமல் ஆண்டவரே, எங்களுடைய சாவையும் முடிவையும் ஆண்டவரே எஸ் அறிவிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவருக்கென ஏற்படுத்தப்பட்ட நாங்கள் ஆண்டவரே குறித்த காலத்திலே ஆண்டவருக்கென காரியங்களை செய்து முடிக்கிறவர்களாய் தேவரீர் ஆண்டவரே எங்களை இந்த நாளிலும் ஏற்படுத்தி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்படியாய் ஆண்டவரே இந்த உலகத்தின் உணவு இல்லாமல் ஆண்டவரே அப்பா விண்ணகத்திலிருந்து ஆண்டவரே உணவை தந்து ஆண்டவரே, வாழ்வு தருகிற உணவை தந்து ஆண்டவரே, நாங்கள் நித்திய நித்தியமாய் வாழ்கிறோம் உமக்குள்ளே என்கிற அந்த வாழ்வின் ஒளியை தந்து ஆண்டவரே இந்த நாளில் நீர் எங்களை தேற்றி இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவருடைய திருரத்தம் திருவுடல் பெருநாளிலும் ஆண்டவரே இந்த மேன்மை தங்கின ஒரு தியானத்தை தந்து ஆண்டவரே நீர் எங்களை தேற்றி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.